எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஒவ்வொரு நாளும் ஆகச் சிறந்த திருக்குறள்களை பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப அற்புதங்க. அப்படி என்னங்க சொல்றாரு, வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, நயன்சாரா நன்மையின் நீங்கும் பயன்சாரா பண்பில் சொல் பல்லார் அகத்து. ஆகா, ரொம்ப அற்புதமா சொல்றாருங்க. யார் ஒருவர் எல்லோரிடத்திலும் பயன் இல்லாத சொற்களையும் பண்பு இல்லாத சொற்களையும் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறாரோ அவர்கிட்ட இருந்து அறம் விலகி செல்லும், அவர்கிட்ட இருந்து நீதி விலகி செல்லும், அவர்கிட்ட இருந்து நன்மைகள் விலகி செல்லும்னு ஆக அற்புதமா சொல்றாருங்க. ஆக நம்முடைய இளைய தலைமுறை குழந்தைகளிடத்துல நாம் சொல்லி பழகணும், நீங்கள் பண்பு இல்லாத சொற்களையும் பயன் இல்லாத சொற்களையும் யாரிடத்திலும் பேசிவிடாதீர்கள். அப்படி பேசுனீங்க என்றால் நீங்கள் நன்மையிலிருந்து விலகி செல்கிறீர்கள், அந்த அறத்திலிருந்து விலகி செல்கிறீர்கள், நீதியிலிருந்து விலகி செல்கிறீர்கள் என்று ரொம்ப ஆணித்தரமா அழிச்சு சொல்றாருங்க. ஆக நம்முடைய இளைய தலைமுறை குழந்தைகளும் நாம் சொல்லி பழக வேண்டும், நீங்கள் எப்பொழுது என்ன பேசினாலும் பயனுள்ள சொற்களை பேசுங்கள், பண்புள்ள சொற்களை பேசுங்கள் என்று நாம் சொல்லி பழகணும். ஆக மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் பா மொய்தீன் பாஷா. நன்றி.